விவசாயிகளுடைய எண்ணங்களை அகில இந்திய அளவிலே பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே பல விதமான ஆலோசனைகளை விவசாய சங்கங்களிடம் பேசி பயன் தரும் பல அறிவிப்புகளை விவசாயிகளுடைய நலன் தருகு மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இருப்பினும் தேர்தல் அறிவிக்கக்கூடிய 2 வாரத்திற்கு முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்வது சில எதிர்கட்சியருடைய உள்நோக்கமாக இருக்கும் என்ற கருத்து இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகளை மத்திய அரசு பரிசீலனை செய்து அதை கனிவோடு நிச்சயமாக அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. விவசாயிகள் எதிர்கட்சியினுடைய சூழ்ச்சியிலே அகப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
விவசாயிகள் மேல தாக்குதல் நடக்குது, கண்ணீர் புகை குண்டு இதெல்லாம் வீசப்படுது, இதை எப்படி பார்க்குறீங்க?
Thank you sir.
சரிங்க.